ஃபேமிலி ஸ்பான்சர் விசா தொடர்பாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடைத்துள்ளது. மாணவர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். பிரித்தானியாவில் சில பொருட்களின் விலைகள் குறைய ஆரம்பித்திருக்கின்றன. பெண் ஒருவர் ஒரே பிரசவத்தில் நான்கு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கின்றார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கும் அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. ஃபேமிலி ஸ்பான்சர் விசா தொடர்பாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இன்றைய தேதியில வந்து ஒருவர் யூகேயில் வசிக்கின்ற ஒருவர் ஒரு வருடத்துக்கு இருபத்தொன்பதாயிரம் பவுண்ட்ஸ் வரைக்கும் உழைச்சா மட்டும்தான் ஊர்ல இருக்கிற ஃபேமிலியை வந்து ஸ்பான்சர் பண்ண முடியும். இதுதான் இன்றைய சூழல்ல இருக்கக்கூடிய சட்டம். இந்த தொகை வந்து இந்த சம்பள தொகை வந்து இந்த வருஷத்தினுடைய கடைசியில வந்து முப்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறு பவுன்ஸாக மாற இருக்கின்றது. முப்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறு பவுன்ஸாக இந்த வருஷத்தினுடைய கடைசியில வந்து அதிகரிக்க இருக்கின்றது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டினுடைய தொடக்கத்துல வந்து முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு பவுன்ஸாக அதிகரிக்க உள்ளது. ஆனா லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த அதிகரிப்பு இடம்பெற மாட்டாது என்று சொல்லி நிபுணர் ஒருவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். இவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில குடிவரவாளர்கள் பற்றி ஆய்வு செய்யக்கூடிய ஒரு ஆய்வாளர் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். அவருடைய பேர் வந்து மெட்லின் ஷம்சன் என்றது. அவர் கருத்து தெரிவிக்கும் போது லேபர் கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் இந்த சம்பள அதிகரிப்பு, இந்த குறிப்பிட்ட தொகை அதிகரிப்பு இடம்பெற மாட்டாது என்றும் இப்போது இருக்கின்ற இருபத்தொன்பதாயிரம் பவுன்ஸே தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். கடிதங்களை தாமதமாக விநியோகிக்கிறார்கள் என்று ரோயல் மெயில் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மிக முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா நாளை மறுதினம் தேர்தல் நடக்க இருக்கும் சூழ்நிலையில் தபால் மூலம் வாக்களித்தவர்களுடைய வாக்குகள் இன்னமும் தேர்தல் திணைக்களத்தை சென்றடையவில்லை என்று, இன்னமுமே முழுமையாக சென்றடையவில்லை என்று சொல்லி தெரிவிக்கப்படுது. நாளை மறுதினம் தேர்தல், நாளை மறுதினம் இரவு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும். இப்படியான சூழலில் தபால் மூலம் வாக்களித்தவர்களுடைய வாக்குகள் வந்து தேர்தல் திணைக்களத்தை சென்றடையாமை மிகுந்த ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது ரோயல் மெயில் மீது கடுமையான விமர்சனங்களை உண்டாக்கியிருக்கின்றது. அதேவேளையில் போல்காட் எனப்படும் தேர்தல் வாக்களிப்பு பத்திரத்தை இன்னும் பலர் பெற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவற்றை விநியோகிப்பதிலும் ரோயல் மெயில் தாமதம் காட்டுவதாகவும் இதனால் நாளை மறுதினம் நடக்க இருக்கின்ற பொது தேர்தலில் அவர்கள் வாக்களிப்பதற்கு தாமதமாகலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. லண்டனில் மாணவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. இதில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்து ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் எப்ப நடந்ததுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றிரவு பதினொன்று நாற்பது மணி அளவில் நடந்திருக்கு. லண்டனில் இருக்கும் நொட்டிங் ஹில் நகரத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த பகுதியில் இருக்கும் கிரீன்ஃபெல் டவர் என்கின்ற ஒரு உயர்ந்த கட்டடத்துக்கு அருகாமையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது நேற்றிரவு பதினொன்று நாற்பது மணியளவில். இது தொடர்பாக கென்சிங்டன் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
குறிப்பிட்ட பகுதி பொதுமக்களுடைய நடமாட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுவரை யாருமே கைது செய்யப்படவில்லை. நாளை மறுதினம் நடக்க இருக்கும் பொது தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும், புதிய பிரதமராக யார் தெரிவு செய்யப்பட்டாலும் அவருக்கு ஒரு முக்கியமான சவால் காத்திருப்பதாக நிறுவனம் ஒன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த நிறுவனம் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா செயின் என்கின்ற ஒரு நிறுவனம். இந்த செயின் நிறுவனம் எதை பற்றினது என்று சொன்னா வீடுகள் அற்றவர்களை பற்றிய ஆய்வு செய்கின்ற ஒரு நிறுவனம். அதாவது ஹோம்லெஸ் பீப்புள் சம்பந்தமாக ஆய்வுகள் செய்கின்ற ஒரு நிறுவனம். அவர்கள் ஒரு புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, லண்டன் மாநகரில், அதாவது கிரேட்டர் லண்டன்ல வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையான மூன்று மாத காலப்பகுதியில் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று பேர் தெருக்களில் படுத்திருப்பதாக இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த குறிப்பிட்ட மூன்று மாத காலப்பகுதியில் மட்டும் கிரேட்டர் லண்டன் பகுதியில் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று பேர் வீடுகள் இல்லாமல் லண்டன் தெருக்களில் படுத்திருப்பதாக இந்த ஆய்விலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே புதிய பிரதமராக எவர் தெரிவு செய்யப்பட்டாலும் அவருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான சவால் இந்த வீடுகள் அற்றவர்களுக்கு உடனடியாக வீடுகள் வழங்கி அவர்களை பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டியது புதிய பிரதமருடைய கடமை என்றும் இந்த செயின் நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே சொல்லப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு இன்னமும் இரண்டு நாட்களே இருக்கின்ற நிலையில் யாருக்கு வாக்களிப்பதென்று முடிவெடுக்காத நிலையில் கணிசமான அளவு மக்கள் இருப்பதாக இன்று வெளியான புதிய அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி குழப்பத்தில் இருக்கிறார்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலின் போது எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு தங்களுடைய வாக்குகளை வழங்கியவர்கள் தான் இப்பொழுது இந்த குழப்பத்தில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதுல கணிசமான தொகையினர் தாங்கள் இன்னமுமே முடிவெடுக்கவில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் மத்தியில் எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பில் அவை என்ன சொல்லினோம் என்று சொன்னா, கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய பிளான், திட்டங்கள் எல்லாமே வந்து கிளியரா இருக்குது, அதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, அவர்களிடம் மிகச்சிறந்த திட்டங்கள் இருக்குது. ஆனா அந்த திட்டங்கள் எல்லாம் ஜென்யூனா இருக்கான்றதான் எங்களுக்கு கேள்வியா இருக்குன்னு சொல்லி அவர்கள் இந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்கிறார்கள். திட்டங்களை நாங்கள் வரவேற்கிறோம், திட்டங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா அவை வந்து ஜென்யூனா இல்லை என்று சொல்லி தாங்கள் சந்தேகப்படுவதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே வேளையில் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களும் கன்சர்வேட்டிவ் கட்சியினரும் தங்களுடைய திட்டம் குறித்து தாங்கள் மிகுந்த உறுதியுடன் இருப்பதாகவும் அவை தெளிவான திட்டங்கள் என்றும் லேபர் கட்சியிடம் எந்த ஒரு திட்டமும் இல்லை என்றும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்கள். ஸ்கொட்லாந்தில் வசிக்கும் பெண்ணொருவர் ஒரே பிரசவத்தில் இயற்கையான முறையில் நான்கு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கின்றார். இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா மே மாசம் பதினாலாம் தேதி நடந்திருக்கு. இந்த நான்கு குழந்தைகளும் நலமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களுடைய பெயர்களை பாத்தீங்கன்னு சொன்னா பென், நோவா, ஹரிசன், ரோரி, இதுதான் அந்த நான்கு குழந்தைகளுடைய பேர். இந்த நான்கு குழந்தைகளையும் பெற்றெடுத்த தாயாருடைய பேர் வந்து அர்லின், அவாக்கு வந்து முப்பத்தி நாலு வயசு. அவனுடைய ஹஸ்பண்டுடைய பேர் வந்து ஜோன் மிச்சல், அவருக்கு வந்து முப்பத்தெட்டு வயசு. இவர்கள் ஸ்கொட்லாந்தின் எடின்பர்க் நகரில் வந்து வசித்து வருகின்றார்கள்.
இந்த நான்கு குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் இயற்கையான முறையில் பிறந்தது ஒரு ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட் குழந்தைகள், அதாவது ஏழு லட்சம் குழந்தைகளுக்கு ஒரு முறை தானாம் இந்த மாதிரி நான்கு குழந்தைகள் ஒன்றாக பிறப்பார்களாம். அதே வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தம்பதியினருக்கு ஏற்கனவே இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அதில் மூத்த மகளுக்கு வந்து லோரன் என்று பேர், அவாக்கு வந்து பதினோரு வயசு. இன்னும் ஒரு மகன், அவருடைய பேர் வந்து ஹண்டர், அவருக்கு வந்து மூன்று வயசு. எனவே லோரனுக்கும் ஹண்டருக்கும் இப்பொழுது சகோதர சகோதரிகள் பிறந்திருக்கணும், நான்கு பேர் பிறந்திருக்கணும். எனவே அவர்களுடைய குடும்ப எண்ணிக்கை வந்து இப்ப எட்டாக அதிகரித்திருக்கின்றது. அதே வேளையில் இந்த நான்கு குழந்தைகளுக்கும் சுகப்பிரசவம் பார்த்தவர்கள் மருத்துவர்கள், மருத்துவ தாதிகள் உள்ளிட்ட பதினேழு பேர் கொண்ட பெரிய ஒரு அணி வந்து இந்த பிரசவத்தை வந்து பார்த்திருக்குது. இப்ப நீங்க படத்துல பார்க்கிறார்களா அந்த பதினேழு பேரும். எனவே இந்த நான்கு குழந்தைகளுக்கும் அவர்களுடைய பெற்றோருக்கும் இப்பொழுது வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. பிரித்தானியாவில் குறிப்பிட்ட சில பொருட்களினுடைய விலைகள் குறைய ஆரம்பித்திருக்கின்றன. அதாவது ஃபுட் இன்ஃப்ளேஷன் எனப்படும் உணவுப் பொருட்களுக்கான பணவீக்கம் வந்து இப்பொழுது குறைய ஆரம்பித்திருக்கின்றதாம். இந்த மே மாசத்தினுடைய கடைசியிலிருந்து குறைய ஆரம்பிச்சிருக்காம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு இப்பதான் முதல் முதலாக உணவுப் பொருட்களினுடைய விலைகள் வந்து குறைய ஆரம்பித்திருக்கின்றன கட்டம் கட்டமாக. முதல் கட்டமாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பட்டர் மற்றும் கொஃபி போன்றவற்றினுடைய விலைகள் வந்து சைபர் தசம் இரண்டு சதவீதத்தால வந்து குறைய ஆரம்பிச்சிருக்காம். இந்த தகவலை சொல்லியிருக்கிறதா யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பிஆர்சி, அதாவது பிரிட்டிஷ் ரீட்டைல் கன்சோர்டியம், இந்த ஒரு அமைப்பு தான் இன்று வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் இந்த தகவல்கள் சொல்லப்பட்டுள்ளன. நாளை மறுதினம் நடக்க இருக்கும் பொது தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் யாவும் நிறைவடைந்து விட்டன. இந்நிலையில் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வந்து சமூக வலைத்தளங்களை எந்த அளவுக்கு பயன்படுத்தி இருக்கு, சமூக வலைத்தளங்களை வந்து விளம்பரம் செய்யறதுக்கு எவ்வளவு பணத்தை வந்து செலவழிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு கொண்டு வந்திருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, டோரி கட்சியினர், அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சியினர் வந்து செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட் பவுண்ட்ஸ் வந்து செலவழிச்சிருக்கணுமாம். அதாவது ஏழு லட்சம் பவுண்ட் செலவழிச்சிருக்கணும் சமூக வலைத்தளங்களில், மிக முக்கியமாக வந்து ஃபேஸ்புக்கில் வந்து விளம்பரம் போடுறதுக்கு. அதே வேளையில வந்து ரிஃபார்ம் யூகே கட்சி வந்து மூன்று லட்சம் pounds, three hundred thousand pounds வந்து செலவழிச்சிருக்கணும் சமூக வலைத்தளங்கள் வந்து விளம்பரம் போடுறதுக்கு. அதே வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னா லேபர் கட்சியினர் வந்து ஏனைய கட்சிகளோட ஒப்படைக்குள்ள வந்து மிக குறைந்த அளவான தொகையைத்தான் செலவழித்திருக்கிறார்களாம். இருந்த போதிலும் கூட அவர்களுக்கு கூடிய அளவான ஆதரவு வந்து சமூக வலைத்தளங்கள் கிடைத்திருப்பதாக இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்குது. லேபர் கட்சி வந்து எக்ஸ் வலைத்தளத்தில், அதாவது முன்னாள் ட்விட்டர் வலைத்தளத்தில் வந்து ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸை பெற்றிருப்பதாகவும், டிக்டாக் வலைத்தளத்தில் அவர்கள் ஐந்து மில்லியன் லைக்ஸுகளை பெற்றிருப்பதாகவும் இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்குது. எனவே குறைந்த செலவில் கூடிய அளவு லாபம் கிடைத்திருப்பது, அதாவது சமூக வலைத்தள விளம்பரங்களில் குறைந்த அளவில் கூடிய அளவு லாபம் கிடைத்திருப்பது லேபர் கட்சிக்கு என்று சொல்லி இந்த ஆய்வில் சொல்லப்பட்டுள்ளது.
நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மிக முக்கியமாக ஃபேமிலி ஸ்பான்சர் விசாவுக்காக காத்திருக்கும் உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.